Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வியாழக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்கள் நல்லா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைய தினம் வியாழக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, அலுவலக வாழ்க்கை என வியாபாரம் என அனைத்துமே இன்றைய தினம் நமது பொதுவான ராசி பலன்கள் மூலமாக எப்படி அமைதிங்கிற விஷயத்தை டீட்டெயிலாக இந்த வீடியோவில் அனலைஸ் பண்ண போகிறோம். மறக்காம இந்த வீடியோ இறுதி வரைக்கும் பாருங்கள் நண்பர்களே. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போயே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. மேலும் உங்களுக்கான ராசி இது இல்லை அப்படின்னா உங்களுக்கான ராசி பலன்கள் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான 12 ராசிகளுக்கும் உண்டான லிங்க்கை நான் கொடுத்துருக்கிறேன். அதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். உங்கள் நண்பர்கள் மற்றும் உங்களது உறவினர்கள் ராசி பலன்கள் பார்க்கணுன்னாலும் சரி, டெஸ்கிரிப்ஷனில் அந்தந்த ராசிக்கு உண்டான லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் தினசரி ராசி பலன்களை பார்த்துக்கொள்ளலாம் நண்பர்களே. இன்றைய தினம் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை அனைவரும் பெற்று வாழ்வாங்கு வாழ்ந்திட வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தின வாழ்த்துக்கள் நண்பர்களே. வாங்க இன்றைய தின வியாழக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் 15ஆம் தேதி டிசம்பர் மாதம் 2022ஆம் வருடங்க வியாழக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 29ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது தனுசு ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது ராசிக்கு 4ஆம் இடத்தில் ராசி அதிபதி குரு பகவான் இருப்பது நல்ல ஒரு யோகமான அமைப்புங்க. மேலும் குரு பகவான் ராசிக்கு 8, 10, 12 ஆகிய வீடுகளை பார்த்து கொண்டுள்ளார். 10ஆம் இடத்தையும் குரு பகவான் பார்த்து கொண்டுள்ளது நல்ல பலன்களை தருவதாக இன்றைய தினத்தை மாற்றித்தர காத்திருக்குங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக உங்க மனசுல தைரியம், தன்னம்பிக்கை கண்டிப்பாக அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தையும் துணிச்சலோடு நீங்க இன்னைக்கு செய்து முடித்து அசத்தக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கிற நண்பர்களே. வியாபாரம் நல்ல வகையில் வளர்ச்சிகளை பெறக்கூடிய யோகம் இருக்கு. வியாபாரத்துல புதிய கிளைகள் தொடங்குவதற்கு அல்லது சின்ன கடையை பெருசாக்குற மாதிரி விரிவாக்கம் செய்வதற்கு இன்றைய தினம் உகந்த நாள். மேலும் உங்க தொழிலில் நல்ல நல்ல பிளான் இன்னைக்கு உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணக்கூடிய யோகம் இருக்கு. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்தில் கிடைக்கக்கூடிய லாபம் இன்றைய தினம் வியாபாரிகள் முகத்துல கண்டிப்பாக சந்தோஷத்தை தருங்க. இன்றைய தினம் ஆயிலான காரமான உணவுகளை தவிர்த்து விட்டீங்கன்னா உடல் ஆரோக்கியம் நல்லாவே இருக்கும். நீங்கள் அதிகமாக கஷ்டப்படாமல் இன்னைக்கு மற்றவங்களை ஈஸியாக ஈர்க்க முடியும். அந்த அளவுக்கு திறமைசாலியா இன்னைக்கு இருப்பீங்க. உங்களுடைய அன்பான தகவல் மூலமாக இன்றைய நாள் முழுவதும் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் பெருகும். அப்படிப்பட்ட நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. கூட்டு வியாபாரம் செய்யறவங்களுக்கு இன்றைய தினம் பாசிட்டிவ் ரிசல்ட்களை விட சில பிரச்சனைகள் ஏற்படுவது கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஆனால் இன்றைய தினம் அனுசரித்து போங்கள், நல்ல நன்மைகள் காத்திருக்கு. உங்களது சாதகமான நிலையை மற்றவர்கள் உங்களுக்கு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு உங்களை ஏமாற்றக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால யாரையும் அதிகமான அட்வான்டேஜ் எடுத்துக்கிறதுக்கு நீங்க இன்னைக்கு அனுமதிக்காதீங்க நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் அப்படி செஞ்சீங்கன்னா உங்களுக்கே உங்க மேல கோபம் வரக்கூடிய வாய்ப்புகள் உருவாகிவிடும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய நேர மேலாண்மையுடன் நீங்கள் சிறப்பாக செயல்படுவதை பார்த்து உங்களது குழந்தைகளும் கற்றுக்குவாங்கிறதுனால குழந்தைகளுக்கும் நேர மேலாண்மை பற்றிய அவசியத்தை நீங்கள் அறிவுறுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஒருவேளை இன்றைய தினம் அன்புக்காக இயங்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் மூலமாக அபரிமிதமாக அந்த அன்புகள் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு.
திருமணமாகாத காதலை கொண்டவர்களுக்கும் இன்றைய தினம் உங்களது காதலர் மூலமாக நல்ல ஒரு அன்பு மிகுந்த மகிழ்ச்சியான நாளாகவே இன்னைக்கு அமையுதுங்க. காதல் கடலில் மூழ்கி முத்தெடுக்கக்கூடிய வகையில் காதல் வாழ்க்கை இன்றைய தினம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக அமையும். அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நல்ல வாழ்வு இன்றைய தினம் கண்டிப்பாக காத்திருக்கு நண்பர்களே. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திக்கிட்டீங்கன்னா நமது புதிய வீடியோக்கள் ஆன் டைம்ல நோட்டிஃபிகேஷன் மூலமாக உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ நமது அனைத்து வீடியோக்களையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல ஒரு வாய்ப்பாக அமையும் நண்பர்களே. ஸோ அனைவருமே நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நீங்களும் பலன் பெறும்படி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினம் தொலைந்து போனதாக நீங்கள் நினைச்ச சில பொருட்கள் வந்து இன்றைய தினம் உங்களுக்கு கைக்கு கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெறுவீங்க. காணாமல் போச்சு நீங்கள் நினைச்சிட்டு இருக்கிறது கை கிடைக்குங்க. இன்றைய தினம் கேட்ட இடத்துல உங்களுக்கு தேவையான கடன் உதவிகளும் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கண்டிப்பாக அதிகரிக்கும். சில நல்ல தகவல்கள் வந்து கடிதம் மூலமாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட் கலர் உங்களுக்கு இன்னைக்கு லக்கேஸ் கலராக அமையுங்க. மேலும் கிரே கலரும் இன்னைக்கு உங்களுக்கு லக்கேஸ் கலராக அமையும். மேலும் நம்பர் 1 இன்றைய தினம் உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது யாரெல்லாம் தனுசு ராசி அன்பர்களில் மூலம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுடைய புத்திசாலித்தனம் கண்டிப்பாக அதிகரிக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலும் புத்தி கூர்மையோடு இன்னைக்கு செயல்படுவீங்க. மனசுல புதிய புதிய ஐடியாக்கள் உங்களுக்கு சிறப்பாக தோன்றக்கூடிய யோகம் இருக்கு. குறிப்பாக கலைத்துறை சம்பந்தப்பட்டவங்களுக்கு உங்களுடைய புத்தி கூர்மை காரணமாக நல்ல பாராட்டுகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்குங்க. அனைத்து துறையில் இருக்கிறதுக்குமே புத்தி கூர்மை என்ற தினம் அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் நிர்வாகம் சார்ந்த துறையில் நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க எடுக்கக்கூடிய புதிய முடிவுகளால் உங்களுக்கு நல்ல சாதகமான பலன்கள் கண்டிப்பாக உருவாகும். இன்றைய தினம் நல்ல ஒரு மதிப்பையும் நல்ல ஒரு தன்னம்பிக்கையும் உங்களது வாடிக்கையாளர்களிடம் நீங்கள் பெறக்கூடிய யோகம் இருக்குங்க. அதன் மூலமாக நல்ல ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் கண்டிப்பாக உங்கள் வியாபாரத்தில் இன்னைக்கு அமைய பெறுவீங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு உங்களுக்கு என்னென்ன ஆதரவு தேவை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைய தினம் வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு நல்ல நன்மையை தரும். அது இன்றைய தினம் தாராளமாக மேற்கொள்ளலாம். எதிர்பாலின மக்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல சாதகமான சூழ்நிலை இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அலுவலக பணிகளும் மகிழ்ச்சியில் தரக்கூடிய வகையில் ஆதரவு பெருகும். உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு பொன்னான தினமா இன்னைக்கு அமைப்பெறுதுங்க. நன்றி நண்பர்களே, நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். முக்கியமாக நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா தினசரி நம்ம போடக்கூடிய புதிய வீடியோக்கள் ஒரு ஜோதிட ரீதியாக வழிகாட்டி போல உங்களுக்கு தினசரி நமது வழிகாட்டுதல்கள் நமது ராசி பலன்கள் மூலமாக பொதுவான ராசி பலன்கள் மூலமாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ அனைத்து வீடியோக்களையும் நீங்கள் விஸ்வநாத பார்க்கறதுக்கு ஏதுவாக நல்ல வாய்ப்பாக அமையணும்னா இப்போவே நீங்கள் நமது தனுசு டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. நீங்களும் பலன் பெறுங்க. மீண்டும் நாளை தினம் வெள்ளிக்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் உங்களை புதிய வீடியோவில் நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.